அவருக்கு மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார். அதனால்தான் சிலுவையில் உங்களுக்காக தன்னை பலியாய் கொடுத்தார். அவர் சிலுவையில் நம்முடைய பாவங்களையெல்லாம் சுமந்து முடித்துட்டார். எதுக்கு தெரியுமா? நமக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கவும் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கவும் சிலுவையிலே பாவமானார். பாவ பிரச்சனையோட கலங்குறீங்களா? பாவ பாரம் அழுத்துதா? குற்ற மனசாட்சி வாதிக்குதா? பாவத்தை விட முடியலன்னு கலங்குறீங்களா? கலங்காதுங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு, பாவ மன்னிப்பு உண்டு. அந்த விசுவாசத்தோடு ஜெபித்தா போதும். என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? என் இருதயம் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்படணும். இந்த பாவெல்லாம் நீங்கள் ஒரு பரிசுத்தமுள்ள இருதயம் எனக்கு வேணும். இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை வேணும்னு விரும்புகிறவங்க உங்களுடைய வலது கரத்தை இருதயத்தில் வைத்துக் கொள்கிறீங்களா? அப்படியே வைத்துக்கொண்டு கண்ணை மூடுங்க. நம்ம இணைந்து ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த மகனுக்காக மகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த தகப்பனார் தாயாருக்காக ஜெபிக்கிறப்பா. இயேசுவே, என் பாவத்தை மன்னிங்க. இந்த குற்ற மனசாட்சியை மாற்றுங்க. இந்த பாவத்தின் பாரத்தை என்னை விட்டு எடுத்து போடுங்க. ஐயோ, இந்த பாவத்தினால் உண்டாகிற அந்த வேதனையை என்னை விட்டு எடுத்து போடுங்க. பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தாங்க. இயேசுவே, உங்கள் ரத்தத்தினால் என் இருதயத்தை கழுவிருங்கன்னு சொல்லி ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளை பாரும் ஆண்டவரே. உண்மையாய் தன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்புகிற இந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய இரத்தத்தின் வல்லமை அவருடைய இருதயத்திற்குள் இறங்கட்டும். அவருடைய இருதயம் பாவமற கழுவி பரிசுத்தமாக்கப்படட்டும். அந்த பாவ உணர்வுகள், இச்சையின் கிரியைகள் இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையினால் அழிக்கப்பட்டு போகட்டும். இதோ குற்ற மனசாட்சி அவருடைய உள்ளத்தை விட்டு விலகி அவருடைய உள்ளத்தில் போல மெய்யான மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டாகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த பாவத்தை விட முடியவில்லையே, நான் விரும்பினாலும் முயற்சித்தாலும் முடியவில்லை என்று நினைக்கிற பிள்ளைகளை பாரும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவ வல்லமையிலிருந்து விடுதலை கொடுக்கும் என்பதை விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வசனத்தை விசுவாசிக்கிறோம். இப்பொழுது உம்முடைய இரத்தத்தின் வல்லமை இவர்கள் மேலே இறங்கட்டும். அந்த பாவத்தின் வல்லமை அழிக்கப்பட்டு போகட்டும். பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும். பாவத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள், குடிவெறியின் ஆவிகள், விபச்சார வேசித்தன ஆவிகள், பண ஆசையின் ஆவிகள், பெருமை எரிச்சலின் ஆவிகள், எந்த பாவத்தினால் உங்களை தாக்கியிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். இப்பொழுது அவருடைய ஆத்மாவில் ஒரு விடுதலை வரட்டும். மெய்யான சந்தோஷம், மன மகிழ்ச்சி உண்டாகட்டும். தகப்பனே, அவரின் பாவங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்குவார் என்று சொல்லியிருக்கிறீர். இப்பொழுது அவருடைய சரீரத்தை தொடும். அவருடைய சரீரத்தில் இருக்கிற நோய்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறைந்து போகட்டும். அந்த பலவீனங்கள், வலிகள், வேதனைகள் விலகட்டும். பொல்லாத மரண வியாதி, கேன்சர் வியாதி மறையட்டும். ஆஸ்துமா வியாதி விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். பாதிக்கப்பட்ட உறுப்புகளுக்குள்ளே சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். சுகம் உண்டாகட்டும். அவருடைய துக்கங்கள் மாறட்டும். தேவைகளை சந்தியும், வழிகளை திறந்து கொடும். அற்புதம் செய்து ஆசீர்வதித்த மகிழ பண்ணும். ஆண்டவர் ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.